Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு அப்படின்ற நிகழ்ச்சியோட இறுதிப் போட்டியில் கலந்துக்கிட்டாரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சி வந்து நேத்தி மூணு மணிக்கு ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் சீமான் அவர்கள் வந்து பயங்கரமாக பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. தனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு மேடையும் சமூகத்திற்கான தேவையான கருத்துக்களை சொல்லி தமிழ் தேசிய பேரினத்தின் வரலாற்றுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி அரசியல் பேசும் புரட்சியாளனா சீமான் அவர்கள் இருந்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேடை கிடைச்சிருக்கு, சீமான் அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அந்த வரவேற்பை தொடர்ந்து சீமான் அவர்கள் அந்த மேடையில் ஏறி பேசுறாரு. அந்த மேடையில் அவர் பேசும்போது வந்து விவசாயத்தை குறித்தும் அதுக்கப்புறம் வந்து இங்க இருக்கிற தமிழ் தேசியத்தோட முக்கியத்துவத்தையும் உணர்த்துற மாதிரியான பேச்சுக்களை சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளவு ஒரு பயங்கரமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நேத்தி இந்த ஸ்லாட்ல வந்த டிஆர்பி ரேட்டிங் கம்பேர் பண்ணும்போது வந்து சன் டிவியோட டிஆர்பி ரேட்டிங்கை வந்து அடிச்சு உடச்சிருக்கு விஜய் டிவி அப்படின்றது ஒன்று இருக்கு. மொத்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளுமே இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்காங்க அப்படின்றது இது வந்து ரொம்ப கிளியரா தெரியுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியே சன் டிவி வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க டிஆர்பி ரேட்டிங்ல. அந்த அளவுக்கு சீமானவர்களோட சம்பவம் சம்பவமா இருந்துச்சு. ஒற்றையாளாக சன் டிவி மாதிரியான நிறுவனங்களே அடிச்சு நவுத்துறாரு சீமானவர்கள். அது மட்டும் இல்லாம உள்ள வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்கன்னா சன் டிவிக்கு சீமானவர்களை கூப்பிடணும், சீமானவர்களை ஒரு நிகழ்ச்சி பண்ண கூப்பிடணும். மெயின் சன் டிவிக்கு கூப்பிட முடியாது உங்களால், அது ஒரு விஷயம். பட் ஆனால் சன் நியூஸுக்கோ சன் நியூஸுக்கும் கூப்பிட முடியாது முக்கியமாக, அது ஒன்று இருக்கு. பட் கே டிவிக்கோ கே டிவியில் நீங்கள் படம் தான் போட போறீங்க, அதுவும் கிடையாது. ஸோ சன் மியூசிக்கோ இல்லை ஆதித்யாக்கோ அந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டீங்கன்னா தான் உண்டு. சீமானவர்களை நீங்கள் கூப்பிடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி டிஆர்பியில் நீங்கள் விஜய் டிவி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானவர்கள் அங்கே இருந்த ஒவ்வொரு நகைச்சுவை நடிகர்களுமே கொண்டாடுறதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.